அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற சூரா சூரத்துல் பய்யினா. பொருள் தெளிவான ஆதாரம். வேதக்காரர்களும் முஷ்ரிக்குகளும் எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் தங்களிடம் தெளிவான ஆதாரம் வரும் வரை தம் வழிகளிலிருந்து விலகுபவர்கள் அல்லர்.
அந்த தெளிவான ஆதாரம் அல்லாஹ்விடமிருந்து வந்த தூதர் அவர்கள் பரிசுத்தமான வசனத்தை ஓதிக் காண்பிக்கின்றனர்.
அவற்றில் நிறையான சட்ட திட்டங்கள் வரையப்பட்டுள்ளன.
எனினும் வேதக்காரர்கள் அவர்களுக்கு தெளிவான அந்த ஆதாரம் வந்த பின்னரின்றி அவர்கள் பிளவுபடவில்லை. அல்லாஹ்வுக்கு வணக்கத்தை தூய்மையாக்கியவர்களாக, தவறான வழியிலிருந்து விலகி சரியான வழிக்கு பிடிப்புள்ளவர்களாக அல்லாஹ் அவர்கள் வணங்க வேண்டும். மேலும் அவர்கள் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். மேலும் ஜகாத்தை அவர்கள் வழங்க வேண்டும் என்பதைத் தவிர வேறு எதுவும் அவர்களிற்கு கட்டளையிடப்படவில்லை. இதுதான் நேரான மார்க்கமாகும்.
நிச்சயமாக வேதக்காரர்களும் முஷ்ரிக்குகளும் எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் நரக நெருப்பில் இருப்பார்கள். அதில் என்றென்றும் இருப்பார்கள். இத்தகையவர்கள்தான் படைப்புகளில் மிகக் கெட்டவர்கள் ஆவார்கள்.
நிச்சயமாக எவர் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்களைச் செய்கின்றார்களோ அவர்கள்தாம் படைப்புகளில் மிக மேலானவர்கள். அவர்களிடையே நற்கூலி அவர்களிடம் இறைவனிடத்திலுள்ள அத்னு என்னும் சுவர்க்கச் சோலையாகும். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அல்லாஹ் அவர்களைப் பற்றி திருப்தி அடைவான். அவர்களும் அவனைப் பற்றி திருப்தி அடைவார்கள். தன் இறைவனிற்கு பயப்படுகின்றோர் அத்தகையவருக்கே இந்த மேலான நிலை உண்டாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.